ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ சிம்ம ராசிக்கு குரு பயிற்சி. தொட்டது துலங்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி உறுதி. நிச்சயமாக வந்து சின்ன சின்ன தடைகள் கட்டாயமாக இருக்கும். ஆனால் அந்த தடையை தாண்டி வெற்றி பெறறதுக்கு குரு பகவான் உங்களுக்கு உறுதுணையாக நிற்பார். ஏன்னா லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடமான மிதுன ராசியில் குரு வந்து அமர்றது 14/5/2025. புதன் வந்து இரட்டிப்பு தன்மை, எப்பயுமே ஒன்றுக்கும் மேற்பட்ட பலன் தர்றது. அவர் லாபஸ்தானத்தில் வந்து அமரும்போது ஒன்றுக்கும் மேற்பட்ட லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சிம்ம ராசிக்கு உண்டு. உங்கள் உழைப்பு ஒரு நாளும் வீண் போகாது. நீங்கள் கஷ்டப்பட்டது நிச்சயமாக உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையை அவங்க ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி, தைரிய, வீரிய, வெற்றி, இளைய சகோதரம், சிறுதூர பிரயாணம், முயற்சி, தைரியம், இந்த மாதிரி விஷயங்களை குறிக்கக்கூடிய அந்த இடத்த பார்க்கும்போது நிச்சயமாக புது முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. சுயமாக தன் கையை ஊனி தன்னுடைய முயற்சியின் மூலமாக முன்னுக்கு வர்றது, மற்றவங்களை நம்பி நம்பி இது பண்ணுறது கிடையாது. தன்னுடைய முயற்சியினாலே வெற்றி பெறுறது, தன்னம்பிக்கையோடு இருக்கிறது, விடாமுயற்சி செய்கிறது, புது புது முயற்சிகளில் வெற்றியை பெறுறது, சிறுதூர பிரயாணங்கள் உண்டாகிறது, அதீத அதிர்ஷ்டங்கள் பெறுறது, தைரியமாக இருக்கிறது. சில விஷயங்களில் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யக்கூடிய அந்த தன்மையே உங்களை வெற்றி பெற செய்யும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இளைய சகோதரம், நண்பர்களால் ஆதாயம் உண்டு, நண்பர்களால் நல்ல பலன் பெறுவீங்க. அதே மாதிரி தாயார், தாய் வழி உறவினர்கள், தாய்க்கு விரயம் இருந்தாலும் கூட அது நல்ல விஷயங்கள், வீட்டில் சுபகாரியங்கள், நல்ல விசேஷங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு நல்லது தான் இருக்கும், தப்பு கிடையாது. அதே மாதிரி குருவோடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான தனுஷ ராசியில் விழுது. பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும்போது நிச்சயமாக பூர்வ புண்ணியம் உங்களை சேரும், குலதெய்வ அருள் முழுமையாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பாரா அதிர்ஷ்டத்தை பெறலாம். சின்ன சின்ன தடைகள் இருந்தாலுமே கூட பின் அதன் முடிவில் உங்களுக்கான சாதகமான வெற்றியும் பேர் புகழும் தேடி வரும். அதனால் தனுஷ ராசியை குரு பார்க்கறது சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு காத்துட்ருக்கு. புகழ் பேர் பெறுவீங்க, உங்கள் உழைப்பு நல்ல உயர்வு காணும், நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க, நல்ல மதிப்புமிக்க நபராக இருப்பீங்க. காதல் வயப்படுறது, காதல் திருமணத்திற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. காதலை வெளிப்படுத்துறது, தன்னுடைய காதலை வீட்டுக்கு தெரிவிக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு. பூர்வீகத்திலேயே நல்லா வலுத்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது சொந்த ஊரை தேடி போகிறது, இல்லை சொந்த ஊரில் நல்ல பேர் புகழ் செல்வாக்கும் சொல்வாக்கும் மிக்க ஒரு நபராக, நல்ல ஒரு உயர்ந்த ஒரு நபராக திகழக்கூடிய அந்த ஒரு அமைப்புக்கும் இந்த குரு உதவுவார். அந்த மாதிரி நல்ல விஷயம் இருக்குது. புத்திர பேரும் கண்டிப்பாக உண்டு. ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நிச்சயமாக நல்ல குழந்தை செல்வம் உண்டு. பிள்ளைங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் அற்புதமாக இருக்கும். பிள்ளைங்களுடைய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கூட உண்டு அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இது. குருவுடைய ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கும்பராசி. அப்போ ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால திருமண தடை இருந்தால் நிச்சயமாக முற்றிலும் விலகும்.
உங்களுடைய ஜனன கால ஜாதகப்படி இப்போ நடக்கக்கூடிய தசாபுக்தி சப்போர்ட் பண்ணால் எப்பேற்பட்ட திருமண தடை இருந்தாலும் கூட இந்த நேரம் நிச்சயம் திருமணம் நல்ல வரன் அமையும், நல்ல திருமணம் அமையும், திருமண வாழ்க்கை இனிக்கும். சிலருக்கு மன கஷ்டம், மனக்கசப்பு, சின்ன சின்ன பிரச்சனைகள், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கேன், வேலை சம்மந்தப்பட்ட விஷயமா இல்லை வாக்குவாதமாகி பிரிஞ்சிட்டோம், பிரிஞ்சவங்க ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, அல்லது மறுமணம் செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு 11ல் இருக்கார் இல்லைங்களா? ஆல்ரெடி ஒரு மேரேஜ் ஆகிட்டு டிவைஸ் ஆகிடுச்சு, மட்டும் இப்போ ரெண்டாவது ஒரு மேரேஜ் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, அதுக்கான முயற்சியும் இருக்குது. இல்லை காலதாமதமாகி மேரேஜ் பண்ணுறதுக்கும் இப்போ அந்த நேர காலம் கரெக்டாக இருக்குது. கோச்சார ரீதியாக உங்கள் ஜாதகப்படி இப்போ நடக்கக்கூடிய தசாபுக்தி லைட்டாக சப்போர்ட் பண்ணுச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கு திருமண வரன் அமையும். தொழில் கூட்டாளிகள் நல்லபடியாக இருக்கும், பங்காளிகள், தொடர்புகள், அனுகூலமான பலன்கள்னு எண்ணற்ற யோகத்தை இந்த குரு பயிற்சி நிச்சயமாக சிம்ம ராசிக்கு வாரி வழங்குது. அதனால் அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணை நிற்கும். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. சின்ன சின்ன தடைகள் வந்தாலுமே கூட முடிவில் வெற்றி உங்களுக்கு மட்டுமே உண்டு. அதனால் தைரியமாக உங்களுடைய முடிவுகளையும் முயற்சிகளையும் உங்களுடைய செயல்களையும் செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் வீண் போக மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வெற்றியும் புகழும் உங்களை தேடி வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.